ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் viral meen kulambu செய்ய போகிறேன். இது ஆற்று விரால், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத நான் காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Kathijawithiq. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் நல்லா மணக்க மணக்க சூப்பரான ஒரு viral meen kulambu தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த விரால் மீன் வந்து ஆற்றுல பிடிச்சது. இது வந்து வளர்ப்பு விரால் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லா இடங்கள்லையும் வளர்ப்பு விழா விரால் தான் கிடைக்கும். இது காவேரி டெல்டா அந்த மாவட்டத்தில் தான் இந்த மீன் கிடைக்கும். நாங்கள் வந்து கொள்ளிடம் பெல்ட்டில் இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஆற்றுல பிடிச்ச இந்த விரால் மீன் எங்களுக்கு கிடைக்கும். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு இப்போ ஒரு ரெண்டு மூணு மணிக்கு தான் வரும், கொண்டு வருவாங்க. அதனால நான் இன்றைக்கி வாங்கி செஞ்சுருக்கிறேன். எண்ணெய் ஒரு பத்து கரண்டி போல் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்வேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லா பொ எல்லா உணவுக்குமே நாங்கள் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துவோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. நான் ஒரு பத்து கரண்டி போல் ஊற்றிருக்கேன். குழம்பு அப்படியே தேன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அப்படி தாங்க இருக்கும் இந்த viral meen kulambu. இந்த ஆற்றுல பிடிச்சி வர மீனுங்க எல்லாத்துக்குமே இந்த சுவை இருக்குது. அதில் எல் எந்த மீனாக இருந்தாலும் சரி, ஆற்றுல பிடிச்ச மீனுங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றேகால் கிலோ மீன் வந்துச்சு, கொண்டு வந்து தந்தாங்க. சரி ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு. எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் எண்ணெய் காஞ்சோன்னே முதல்ல கடுகெல்லாம் போட மாட்டேன், ஏன்னா அது வந்து கருகிரும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பார்த்தீங்கன்னா எப்படி குறுக்கு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை முதல்ல போடுறேன். குறுக்கு வாக்கில் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், ரொம்ப கிடையாது, ஒரே ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க, மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ என்ன செய்வேன்னா கடுகு போடுங்க. கடுகு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடுகு கடுகு போட்டாச்சா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்பைசஸ்லாம் சேர்ப்போம், சேர்க்கும் போது நமக்கு வந்து கருகிடக்கூடாது. இப்போ என்ன செய்யுங்க, சீரகம் சீரகம் போட்டாச்சா, சோம்பு, அடுத்தது வெந்தயம், அப்புறம் எல்லாம் கருவேப்பிலை. இப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கருகாது, ஏன்னா முன்னாடியே அது வெ வெங்காயம் உள்ளே கிடக்கு இல்லை, பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கோம்ல, அந்த ஈரத்தன்மையில் வந்து இது அதிகமாக கருகாது. முன்னாடிலாம் தெரியாமல் டைரெக்டாக முதல்ல இந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டுருவேனா கடகடன்னு கருகிரும். சிம்மிலே வச்சு தான் நான் முதல்ல செய்கிறேன். போட்டாச்சா? இப்போ என்ன பண்ணுங்க, பூண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். அப்படியே முழுசாக போடல, தட்டி வச்சுருக்கிறேன். தட்டுன பூண்டு. ஓகே, இதை கொஞ்சம் திரி ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சு கொஞ்சம் கிண்டி விடுங்க. இதுக்கே பாருங்கள் இப்படி வருது பார்த்தீங்களா, வந்துருச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், வெங்காயம். இப்போ சின்ன வெங்காயம் போடுறேன். இந்த சின்ன வெங்காயம் ஒரு எண்பது பர்சன்ட் வதங்கினா போதும், அதுக்கு மேலே வதங்க விட்றாதீங்க.
நல்லா வதங்கட்டும். அடுத்தது நம்ம என்ன போட போகிறோம், பச்சை மிளகாவும் தக்காளியும் போட போகிறோம். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போடுறேன், போதும் எனக்கு. அப்புறம் ரெண்டு தக்காளி போடுறேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி. கொஞ்சம் எண்பது பர்சன்ட் தான் வதங்கணும். ஓகே, நல்லா வாசனை வருது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இப்போ பச்சை மிளகா நான் ரெண்டு மிளகா தான் இங்கே எடுத்திருக்கேன். காரம் ரொம்ப போட்டோம்னா பிள்ளைங்களும் சாப்பிடாது, ஒரு மாதிரி எரிச்சு கிடக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு தக்காளி. ரெண்டு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வதக்குறது தாங்க முக்கியம், நல்லா வதங்கணும். ரெண்டு தக்காளி போதும், ஏன்னா புளி தண்ணி வேற இருக்குல்ல, அதுக்கு சொல்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன் வந்து. கொஞ்சம் இந்த தண்ணி ஆற்றுல விடுற வரைக்கும் தான் வரும் நமக்கு, அப்புறமா கிடைக்காது. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் அடிக்கடி வாங்கி நான் செஞ்சிடுவேன். அவ்வளோதான், ரெண்டு தக்காளி போட்டாச்சுல. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா சிம்மில் வச்சு கிண்டிடுங்க. இந்த தக்காளி கொஞ்சம் அப்படியே மசியணும். கொஞ்சம் திரி ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கான நேரம். தக்காளி, பச்சை மிளகா, அப்புறமா கொத்தமல்லி தழை நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம முன்னாடியே புளி தண்ணியில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு எல்லாமே போட்டிருக்கோம். இருந்தாலும் இப்படி எண்ணெயிலையும் கொஞ்சம் நம்ம போட்டு வதக்கணும், அப்போ தான் அது டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி போல் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் அது ஒரு அரை கரண்டி, அப்புறம் மஞ்சத்தூள். ஏன்னா அந்த எண்ணெயில் வதங்குது இல்லை, அப்போ ஒரு ஃப்ளேவர் நமக்கு கொடுக்கும். எல்லாமே அரை அரை கரண்டி தான், ஒரு ஃப்ளேவர் நமக்கு கொடுக்கும் பாருங்க. அந்த ஃப்ளேவர் நமக்கு வேணும். இதில் போட்டிருந்தாலும் நான் இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன். நல்லா கிண்டிடுங்க. கிண்டியாச்சா? இப்போ என்ன பண்ணுங்க, கரைச்சி வச்சிருக்க இந்த புளி தண்ணி இருக்குல்ல, இதில் தான் நம்ம எல்லாமே கலந்துருக்கோம்ல, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு எல்லாமே இதில் இருக்குது. இந்த தண்ணியை ஊற்றிடுங்க. அவ்வளோதான்.
இது நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது தேங்காவை நம்ம ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி தேங்காவும் நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டுடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். கொஞ்சம் மீன் எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன், பொரிக்கிறதுக்காக கொஞ்சம் மீன் எடுத்துட்டேன். கொஞ்சம் மீன் எடுத்து பொரிக்கிறதுக்கு நான் வச்சுட்டேன். இதை ரெண்டு எடுத்து நான் மீன் எடுத்து எங்கள் வீட்டுக்காருக்கும் என் பாப்பாவுக்கும் பொரிச்சு தரணும். நான் வந்து விரால் மீன் சாப்பிட மாட்டேன். அதனால நான் என்ன பண்ணேன், எனக்கு ஜிலேபி மீன் வாங்கிட்டேன். ஜிலேபி மீன் எனக்கு ரொம்ப பிடித்தமான மீன். எனக்கு ஜிலேபி மீன் வாங்கியாச்சு. குழம்பு ஊற்றிப்பேன், அதை ஊற்றிக்கிட்டு மீனை வச்சு பொரிச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். கேட்டிங்களா ஜிலேபி மீன்? இந்த மீனை இப்போ நான் பொரிச்சிடுவேன். இதை பொரிச்சிட்டு விரால் மீன் பொரிச்சிட்டு மீன் குழம்பு. இதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு மெனு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு உணவுன்னு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ரொம்ப தெம்பான உணவு. விரால் மீன் வந்து நம்ம கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி சமைச்சிருங்க. அது ஜென்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நமக்கும் நல்லது தான். ஆனால் ஜென்ஸுக்கு இன்னும் கூடுதலாக ரொம்ப ரொம்ப நல்லது. விரால் மீன் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, யாரும் கேள்விப்படாத ஆள் இருக்க மாட்டீங்க. அது அவ்வளோ தெம்பு. விராலும் குறவையும் ரொம்ப ரொம்ப தெம்பான ஒரு மீன். மீன் வகையில் இது ரெண்டு. அதுவும் அந்த ஆற்று மீனில், கடல் மீன் பற்றி எனக்கு தெரியாது, ஆற்று மீனில் பார்த்தீங்கன்னா அந்த விராலும் குறவையும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு தெம்பான மீனில் மீன் வகைகளில் இது ரெண்டும் ஒன்று. நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. இந்த தருணத்தில் என்ன செய்யணும்னா, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை ஊற்றிடுங்க. நான் பாலாலாம் எடுக்க மாட்டேங்க, அப்படியே தான் நல்லா நைஸாக அரைச்சிருவேன். நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிடுவேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சு வரும்போது தான் நம்ம என்ன செய்யணும், மீனை போடணும். சில பேர்லாம் பால்லாம் எடுத்து ஊற்றுவாங்க, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். டைரெக்டாக நல்லா நைஸாக அரைச்சிருவேன். அது போதும்னு எனக்கு தோணுது. நல்லா டேஸ்ட்டாக தானே இருக்குது, அதனால அப்படியே ஊற்றிடுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா குழம்பு கலரு நச்சுன்னு இருக்குல்ல. இதை நல்லா கொதிக்கட்டுங்க, நல்லா கொதிச்சு வரட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது இப்போ என்ன பண்ணுங்க, முதல்ல இந்த தலையெல்லாம் உள்ளே போட்டுருங்க. ஒரே மீன் தான், ஒரே ஒரு மீன் தான். நல்லா ஒன்னேகா கிலோ இருந்துச்சு. தலையை உள்ளே போட்டாச்சு. நான் கண்ணை எடுக்க சொல்லிடுவேன். அடுத்தது வால். இப்போ ஒவ்வொரு துண்டாக அடிக்கிறேங்க. இது பெண் மீன் போல இருக்குங்க. அவ்வளோ பெரிய செனைங்க. எவ்வளோ பெருசு தெரியுமாங்க ஒரு மீனில், அவ்வளோ பெரிய செனை. கீழே தான் போட்டேன், நாங்கள் சாப்பிட மாட்டோம். நிறைய பேத்துக்கு செனை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு செனைனா ரொம்ப பிடிக்கும். அவங்க வறுத்து சாப்பிடுவாங்க. அவங்க நினப்பு தான் எனக்கு வந்துச்சு. ஆஹா, நம்ம அப்பா அம்மா இருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நினப்பு வந்துச்சு எனக்கு.
எங்கள் அப்பா அம்மா ரொம்ப பிடிக்கும். கடையில் கேட்டே எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவாருன்னா பாருங்கள், செனை இன்னொரு செனை இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குவார். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இது. ஆனால் எனக்கு இன்னைக்கு கிடைச்சோன்னே எனக்கு அவங்க நினப்பு தான் வந்துச்சு. நல்ல அதுவும் மீன்களில் பெண் மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. அதை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா அவர் நிறைய மீன் சாப்பிடுவாங்க, பலவிதமான மீன் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் பலவிதமான மீன் சாப்பிட்றதுனால ஒவ்வொரு மீனை பற்றியும் எங்கள் அப்பா கரெக்டாக சொல்லுவார். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு இறக்கிடலாம். நான் கடைசியாக நல்லா கொதிச்சு வரும்போது தான் இன்னும் உப்பு இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துப்பேன். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. விரால் மீன் இல்லையா, மீன் குழம்புனாலே ஒரு டேஸ்ட்டு தான். எந்த மீன் போட்டாலும் அதில் விரால் மீனுக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கொதிக்குது. இப்போ இந்த கொத்தமல்லி தழை நறுக்கி போடணும். அவ்வளோ டேஸ்டான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூடிட்டு அப்படியே சிம்லேயே விட்டுருங்க. சிம்மில் இருக்கும்போது அந்த எண்ணெய் ஊற்றணும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். மிதக்கும் போது தான் நம்ம என்ன செய்யணும், இறக்கி கீழே வைக்கணும். அதுதான் அந்த குழம்புக்கே உரியது. கொத்தமல்லி தழை போட்டோன்னே அந்த அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே தூக்கலாக இருக்கும்பாங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. சமையல்லாம் அப்படியே ரசித்து ரசித்து செய்யுங்க, அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நான் அப்படி தான் செய்வேன், என் பழக்கம் அது. ஒரு சாதாரண ரசம் வைக்கணும்னா கூட அவ்வளோ ஒரு அக்கறை எடுத்து தான் நான் செய்வேன். ஏனோ தானோன்னா செய்ய மாட்டேன். நான் கொத்தமல்லி தழை நிறையாவே போடுவேன், அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்ல. அவ்வளோதான். பார்த்தீங்களா, மணக்க மணக்க viral meen kulambu ரெடி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மீன் வெந்துருச்சு. மீன்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு பொருள், ரொம்ப நேரம்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய துண்டு. நான் பெரிய துண்டாக தான் கேட்டேன். நம்ம சொல்லணும், குழம்புக்குன்னா குழம்புக்கு போடுற மாதிரி மீனை நறுக்குங்கன்னு சொல்லிடணும். இல்லாட்டி அவங்க என்ன செஞ்சிருவாங்க, மெல்லிசாக நறுக்கிடுவாங்க. அது குழம்புல போட்டால் எப்படி இருக்கும், எடுத்து சாப்பிட்டா கூட நல்லாவே இருக்காது. அதனால் குழம்புக்கு போடுற மீன் மாதிரி நறுக்கி கொடுங்கன்னு சொன்னதுனால இப்படி நறுக்கி கொடுத்துருக்காங்க. இல்லாட்டி இதே ரெண்டு துண்டாக ஆக்கியிருப்பாங்க, மெல்லிசாக போட்டிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் என்ன செஞ்சிருவேன், இப்போ மூடி போட்டு சிம்மில் விட்டுருவேன். சிம்மில் விட்டு அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வந்துடும். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மேலே வந்துருச்சு. ஓகேங்களா? அப்படியே மேலே எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஓரமெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நேரம் ஆக ஆக நடுவுலையும் எண்ணெய் வந்துடும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா மீன் பொரிக்க போகிறேன். விரால் மீன் தான் பொரிக்க போகிறேன். அவ்வளோதான். என் பாப்பாவுக்கு ஒன்று, என் வீட்டுக்காருக்கு ஒன்று. அதுக்கு மேலாம் சாப்பிட மாட்டாங்க. விரால் மீன் அவங்களுக்கு தோசைக்கல்லில் பொரிப்பேன். எனக்கு வந்து ஜிலேபி மீனை வந்து வடை சட்டியில் தான் நான் செய்வேன். என் சேனல் பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தானே, கொஞ்சம் பண்ணுங்களேன். ஓகேங்களா? ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல. ம் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு காமிக்கிறோம், இவங்க நம்ம சமையல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாமா? ரெண்டு மீன் தானே போதும். நான் அப்படி பெருசாக இது குழம்பு மீனுக்குன்னு சொல்லி கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெல்லிசாக வெட்டிவிட்டாங்க. ஒரே ஒரு துண்டு மட்டும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் மீன் வந்து எனக்கு வெட்டி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் வெட்டிடுவாங்க. அப்போ நீங்கள் குழம்புல போட்டிங்கன்னா அது எப்படி இருக்கும்? இது வந்து உடஞ்சிருமா இல்லையா? அதுக்கு தான் கொஞ்சம் மொத்தமாக கேட்கணும். ரெண்டே ரெண்டு மீன் தான், ரெண்டு துண்டு மீன் பொரிச்சு கொடுத்துட்டா ஓகே. ஆளுக்கு ஒன்று ஒன்று அவங்க சாப்பிட்டுப்பாங்க. ஃபைனலாக மீனை ஃப்ரை பண்ணிட்டேன். எதுக்கு இப்போ மீன் ஃப்ரை பண்ணேன்னா, இப்போ குழம்பு மீன் இப்போ வச்சோன்னா சாப்பிட்டீங்கன்னா அந்த புளிப்பு காரம்லாம் அந்த குழம்பு மீனில் வந்து சேராது. அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. குழம்பு மீனை நைட்டு எடுத்துப்பாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸிலாம் உள்ளே இறங்கி இருக்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்வாங்கன்னா அந்த வறுத்த மீனை வச்சு சாப்பிட்டுப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக மீன் ரெடி. பொரிச்ச மீன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது எனக்கு தான் மீன் பொரிக்கணும். இவங்களுக்கு பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா இருக்கா? இதில் வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை என்ன செஞ்சேன் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் ஜிலேபி மீன் வறுக்க போகிறேன். இது வடை சட்டியில் தான் செய்வேன். நமக்கெல்லாம் வந்து வடை சட்டி தான் லாய்க்கு. நமக்கு எத்தனை மீன் தேவையோ செஞ்சுக்க வேண்டியதுதான். எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் ஜிலேபி மீன்லாம் பிடிக்காது. நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஜிலேபி மீன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஜிலேபி மீன் எப்போ அது கூட கிடச்சிரும். ஆனால் இந்த மற்ற மீன்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த குறவை விரால்லாம் தண்ணி ஆற்றுல குறையணும், அப்போ தான் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்கவே கிடைக்காது. இப்போ ஜிலேபி மீன் வறுத்துட்டா எங்கள் வீட்டு லஞ்ச் முடிஞ்சிருச்சு. யார் யார் சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கலாம். நாங்களாம் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். பாப்பாவுக்கு மட்டும் முதல்ல ஊட்டி விட்டுருவேன். அது சாப்பிட தெரியாது, அதுக்கு நான் தான் ஊட்டணும். வாய் மட்டும் அவ்வளோ பேசும், சாப்பிட மட்டும் தெரியாது. ஃபைனலாக ஜிலேபி மீன் வறுத்தாச்சுங்க, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து எங்களுக்கு மீன் குழம்பு, viral meen kulambu, விரால் மீன் ஃப்ரை, ஜிலேபி மீன் ஃப்ரை, இதுதான் எங்கள் வீட்டு உணவு இன்னைக்கு மதியானம் லஞ்ச் தான். பாருங்க, viral meen kulambu எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மீனை பாருங்க, நல்லா இருக்கா? சூப்பரான தேன் மாதிரி இனிக்கும் இந்த மீன் குழம்பு மட்டும். இன்னைக்கு சாப்பிட்றதோட அது நாளைக்கு பாருங்களேன் தனி டேஸ்ட்டாக இருக்கும். என் மக என் பொண்ணு சொல்லிடுச்சு, முதல்ல இட்லிக்கு போடுமா, நாளைக்கு இட்லி மீன் குழம்புன்றுச்சு. ஜிலேபி மீன் ஃப்ரை, விரால் மீன் ஃப்ரை எங்களோட சாப்பாடு இன்னைக்கு இதுதான். Okay friends, bye.